ஐயோ, அவர் வந்துட்டு போறாரு. போயிட்டு எதுனா வாங்கினதில்ல. யாரை நம்பி வீட்டை திறந்து விட்டு போக முடியல.
என்ன கஜா வெளியே கிளம்பிட்டு பழுக்குதா?
ஆமா, வெளியே போகும்போதே கேளு. என் வீட்டுக்காரர் ஊர்ல இருந்து வராரு. வந்தாருன்னா இங்க உக்கார வை.
சாவி குடுத்துட்டு போயம்மா, நான் வந்தா குடுக்குற.
ஆ ஆ வாயா அஸ்கு புஸ்க.
என்ன வெக்கனையா பூட்டு போட்டு போகுது போகுது, உடைக்க கூட முடியாது பழுக்குதா. எப்பதான் திறக்கத்து?
டேய், என்னடி பண்ணிக்கிறா?
யோ கஜா பூட்டு போட்டு கடைக்கு போய்க்குது. அவங்க வீட்டுக்காரர் ஊர்ல இருந்து வராராம். அதுக்குள்ளே தண்டலான்னு பார்த்தா திறக்க முடியலையா?
அடி லூசு, அது கையில பாசம் பேசி சாய் வாங்கிக்க வேண்டியதுதான்.
யோ முன்ன மாதிரிலாம் இல்ல கஜா, இப்ப உஷாராயிடுச்சு.
நத்த உசராயிடுச்சு. நைஸா தந்திரமா பேசி சாய் வாங்கறதுக்குள்ளதா பேசுறா பேச்சு.
ஆஹ் இவரு கீசிடுவாரு, என்ன வந்து கேக்குறாரு கேள்வி.
ஏய், பேசுறாட பேச்சு. ஆ, சீனு வரான்.
என்ன நான் ஊருக்குள்ள காலை வச்சோன்னு மழை நின்று போச்சு. சரி, இதுவும் நல்லதுக்கு தான்.
என்ன சீனு, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, எங்கதான் இருக்கிறா?
ஆமா, அட இந்த ஊர்ல சம்பாதிச்சு எல்லாம் ஏமாந்து தான் போயினுக்குது. அதனால வெளியூருக்கு போயிட்டேன்.
வெளியூருக்கு போனா சரியா பொண்டாட்டி கிட்ட துட்டு எல்லாம் குத்தி வைக்க மாட்டியா?
துட்டா ஏன் கொடுப்பனே?
பாரியா, புருஷன் துட்டு அனுப்பணும் உடனே வாங்கி வாங்கி வச்சுக்கின்னு நம்ம கிட்ட இல்ல இல்லன்னு.
சீனு, உன் பொண்டாட்டி இது மாதிரி பண்ணு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏன் பொண்டாட்டியா என்ன பண்ணாவா?
ஏப்பா, உனக்கு தான் காசு அனுப்பணும் மூணாயிரம் ரூபாய் வாங்கிச்சு, இன்னமும் தரல.
எனக்கா? நான் எதுவும் காசு கேட்கலையே.
பாரியா, அவ்வளோ ஏமாளியாக்கிறோம் நம்ம.
என்னடி பண்றது? நான் சம்பாதிக்கிற காசுனா இப்படி தாண்டி போகுது.
ஐயா, என்ன என்னென்னவோ பேசுங்க. வீடு வேற பூட்டிக்குது. சரி, கஜா எங்க போயிட்டா?
ஏன் எங்க போய்க்குதுன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாதுக்கா. அவ வீட்டுல யாரும் ஃபோன் பண்ணல.
அதான் நீ வரேன்னு தெரிஞ்சோடனே அவங்க அம்மா வீட்டுக்கு போட்டா.
அம்மா வீட்டுக்கு ஓட்டாளா? என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே.
இன்னுமா உனக்கு புரியல? நாங்க கொடுத்த காசை கேட்டோம், எஸ்டப் ஆயிடுச்சு.
இந்த வரால கோய்க்கல, அவகிட்ட கூட உன் பொண்டாட்டி காசு வாங்கிக்கிறா, அதனாலதான் கேட்கறதுக்கு தான் வராவோ.
ஆஹா, இதுக்கிட்டே வாங்கிக்கிறாளா?
ஆமாம்பா, அவகிட்ட ரெண்டாயிரம் வாங்கிக்கிறேன். என்ன கோய்க்கல, காசு வாங்க தானே வந்துக்கிற?
ஆமா ஆமா, காசு வாங்க தான் வந்தேன். எத்தனை தடவை வந்து வந்து போறது?
கேட்டுக்குப்பா கேட்டுக்கோ. பாவம் கோய்க்கல, நிறைய நந்து ஒரு சுத்தி அழிச்சிட்டான்.
என்ன பங்கஜக்கா, உனக்கு கண்ணு தெரியல? பத்து சுத்து பெருத்துட்ட மாதிரி இருக்கா, ஒரு சுத்து இழைச்சிட்டான்னு சொல்றீங்க.
யோ, வந்த இடத்துல இது மாதிரி என் மானத்தை வாங்கினா வீட்டுல வந்து உன்னை குமுறு கஞ்சி காசிருவேன்.
ஐயோ வேணாமா வேணாமா, இனிமே நான் வாயை திறக்க மாட்டோமா.
கோகிலா நீ கவலைப்படாதம்மா, நீ கண்டிப்பா காசு வந்துரும்.
ஆமாமா, நீ வீட்டுக்கு போ, என் பொண்டாட்டி கையில காசு கொடுத்து அனுப்புற.
ஆ ஆ நடே நடந்து என் கால் தான் வலிக்குது. இங்க பாரு பங்கஜக்கா, இன்னைக்கு என் காசு வந்துடணும், இல்லைன்னா அவ்வளவுதான். ஆமா, மழைய வர என்னத்துக்கு கொடை பிடிக்கிற?
நான் காசு கொடுத்து வாங்கணும் கொடை பிடிச்சி உனக்கு என்ன கஷ்டமாக்குதா?
ஆ இதான் அர்ப்பனுக்கு வாய்ப்பு வந்தா அர்த்தராத்துல கொடை பிடிக்கிறது. யோ வாயா, நம்ம போலாம். இப்படியே வரணும் வீடு வரைக்கும்.
பாச்சாச்சு, நீ என்ன பேசி பேசிட்டு போற? நான் பொண்டாட்டி மின் நின்னு வாங்கி கொடுத்ததுக்கு எனக்கு இந்த நிலைமை தேவையா?
ஐயோ, என்ன இவ இப்படி கடன் வாங்கி வச்சுரா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லியேவா?
எப்படி சொல்லுவா? அவதான் வாங்கி வாங்கி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிடல.
அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிடறாளா? சரி இருக்கா, கெஜா வந்து யார் யார்கிட்ட எவ்வளோ எவ்வளோ வாங்கிக்கிறான்னு கேட்டு எல்லாருக்கும் குத்துறேங்க.
அது நடக்கிற காரியமா? அதை வந்து எப்படி கத்திட்டு போறா? இன்னும் எவன் வருவான்னு தெரியல. எனக்கு காசு கொடுப்பா, நான் எடுத்து போய் கொடுத்துட்டு வரேன்.
காசு இப்பயே வேணுமா? ஏக்கா இருக்கா, வந்தோடனே கேட்டு கொடுக்குறேன்.
எப்பா முண்டாட்டியெல்லாம் எனக்கு கௌரவமே போச்சுப்பா. இப்ப நடுத்தல நின்னுங்க மாதிரி நின்னுங்கிறேன்.
ஓ இருண்ணா குடுக்குறேன், அவன் வந்த பிறகு குடுக்குறேன். இருண்ணா.
சீனே அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ காசை குத்துரு, இல்லைன்னா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கேஸ் குத்துருவேன்.
ஏன் முருகேசனா என்ன கேசு கீசுன்ற? நம்ம அப்படியே பழகணும்.
எப்பா பயங்கரம்லாம் விடுப்பா. இப்ப கடங்காரர் வந்து கத்திட்டு போன என்ன சொல்ல சொல்றா?
சம்பாதிச்ச காசு இப்படிதான் போகும் போலுக்குது. ஏன்னா எவ்வளோண்ணா காசு?
எப்பா நான் ஒரு மூணாயிரம் ரூபாய் குத்துக்கிறேன், கோகிலாக்கில இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி குத்துக்கிறேன். வட்டிலாம் போட்டா ஏழாயிரம் ரூபாய் ஆகுது. வட்டிலாம் வேணாம், நீ காசை மட்டும் கொடு.
ஆமாம்பா, அஞ்சாயிரம் மட்டும் கொடுப்பா, நான் அவகிட்ட இருந்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அஞ்சாயிரமா? இருக்கா.
கொட்டு கொட்டு வச்சுங்கிறாயோ.
கம்முனு வாங்கிக்கலாம். ஏம்பா சீக்கிரம் கொடுப்பா, போன மாதிரி கூட வந்துடுச்சியா.
இந்தாக்கா இல்ல அஞ்சு ரூபா இருக்குது.
ஏய் சீக்கிரம் வாடி, ஊட்ட பூட்டி அவங்க கையில காசை கொடுத்துட்டு வந்துடலாம்.
நீ சொல்ற காரியம் தாயா. எப்பா நீ வர வரைக்கும் உட்காந்துரு.
ஐயோ மழை வர வந்துச்சு.
ஏய் வாடி சீக்கிரம்.
ஏன்னா முருகேசனா மழை இல்லாததுக்கு போயினுக்கிற, அப்புறம் தான் போய் கூட.
எப்பா முதல்ல நான் கடன் கொடுத்துட்டு வந்தேன், சோத்து தண்ணி இறங்கும்.
என் பாடி வான கடன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, எங்கதான் போனா இவ? போன்னா போட்டு பார்க்கலாம். ஆ இதோ வராளே.
ஐயோ இந்த மழை வேற. யோ எப்பயா வந்த?
எப்பயா வந்தவா? நீ எங்க போயிட்டு வர?
யோ நான் கடைக்கு போயிட்டு இருந்தேயா.
கடைக்கா? யார்கிட்ட போய் சொல்ற? உங்க அம்மா தானே போயிட்டு இருந்த?
எங்க அம்மா வீட்டுக்கா? யோ எங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு மாசம் ஆகுதியா?
ஒரு மாசம் ஆகுதா? சரி, பக்கத்துல முருகேசன் ஆயிட்டு கோகிலாட்டி ஏன் கடன் வாங்கின?
என்னது முருகேசன் கிட்ட கோகில கிட்ட நான் கடன் வாங்கினா
நீ தான் நீ கடன் வாங்கிக்கிற. இவ்வளவு எவ்வளவு பிரச்சனை ஆச்சு தெரியுமா?
பிரச்சனையாச்சா? யோ எனக்கு ஒண்ணுமே புரியல, புரியுற மாதிரி சொல்லு முதல்ல.
முருகேசன் ஆயிட்டு எதுக்குன்னு சொல்லி மூவாயிரம் கடன் வாங்கினியா?
என்னது முருகேசன் கிட்ட உனக்கு சொல்லி மூவாயிரம் கடன் வாங்கினாமா? யார் சொந்த உனக்கு?
அவங்க ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க. அது இல்லாம கோகிலாட்டி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிற.
என்னது கோகில கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கிக்கிறான், இது யார் சொந்த?
ஆஹ் கோகிலா வந்து ரோட்ல தான் கத்திட்டு போச்சு. உன்னால நீ கௌரவமே போச்சுடி.
யோ நான் யார்கிட்ட காசு வாங்கலையா? அந்த முருகேசனா எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தரணும்.
இது முருகேசனுக்கு ஐயாயிரம் தானுமா? என்னடி சொல்ற?
ஆமாயா, கேட்க முதல்ல இப்ப தரேன் அப்பதான் சொல்றேன், என்ன ஏமாத்தி இருக்குதுங்க.
என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த கோகிலா வந்து கத்திட்டு போனது
யோ கோகில கிட்ட காசு வாங்கிட்டு வராங்கயா, அதனாலதான் வந்து கத்திருப்பாங்க.
அப்படியா? அப்ப நீ யார்கிட்டயும் வாங்கலையா?
நான் யார்கிட்ட ஒரு ரூபாய் கூட வாங்கல.
போச்சே.
யோ நிறுத்தியா, நான் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுங்கிறா.
ஏ கஜா, நீ இவனுக்கு காசு தர சொல்லி ஏமாத்தி
ஏமாத்தி
புருஷனை மாட்டி என்கிட்ட ஐயாயிரம் புடின்னு போயிட்டாங்க கஜா.
ஐயாயிரம் ரூபாய் புடிங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமா கஜா.
ஆ, அப்ப சம்பாதிச்சதுல காலியா? போ, வீட்டு பக்கம் வராது, போ போ.
முன்னாடி இப்படி தொத்துற?
ரெண்டு மாசம் நீ வீட்டுக்கே வரக்கூடாது. நீ சம்பாதிச்ச காசை நீ ஏமாந்த காசை எங்கிட்ட தான் வரணும்.
ரெண்டு மாசத்துக்கா? ம் அடி போடி, உன் தொல்லலாம் நான் ஜாலியா இருப்பேன்.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால், அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.
அடி போடி, ரெண்டு மாசம் கழிச்சு தான் வீட்டுக்கே வருவேன்.
மீதி காசு வாங்காம விட்டுட்டுமே.